நீங்க நீட்டு குறித்து ஏன் பேசல, நீங்க நெட்டு குறித்து ஏன் பேசல, ஓவராலா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இவ்வளவு சொதப்புறாங்களே அதை குறித்து ஏன் பேசலன்னா, இது எல்லாமே பேசக்கூடிய மேடையாக ஒரு மேடை வெகு வெகு சீக்கிரத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த மேடையில் பேசும் இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமாக இதை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள், கட்சிக்காரனை எப்படி மெத்து வித்துக்கிட்டு இருக்கான், கஞ்சா வேட்டை நடத்தி இவங்க எத்தனை பேரை பிடிச்சிருக்காங்க போன்ற எல்லா விஷயங்களையும் அவர் சாட்டையை சுழற்றுவார். Udhayanidhi Stalin நடித்த முதல் படத்துல பாத்தீங்கன்னா அவர் எப்பொழுதுமே பாட்டில் எடுத்து அவர் உறிஞ்சிட்டே தான் இருப்பார். அவர் அதெல்லாம் போதை கொடுத்து கடைசி அவர் குடிக்கவும் செய்வார். இப்ப இதே கேள்வியை நீங்க Udhayanidhi Stalin கேட்கணும், ஏங்க நீங்க ஏன் இப்படி இப்படி ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கீங்க? முதல் படம் நீங்க வந்து ஒரு உங்க அப்பா முதலமைச்சராக இருக்காரு, உங்க தாத்தா முதலமைச்சராக இருக்காரு, முதல் படத்திலே இப்படி நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்களே அப்படி கேட்கலாம்.
பேசக்கூடிய விஷயமே ஊடகத்தின் வாயிலாக தான் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது ஊடகத்தை அவர் இப்படி பேசுறது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க, இது யாருக்கு வலிக்கணும்னு கேட்டீங்கன்னா தவறு செய்வதற்கு மட்டும் தானே வலிக்கும். நல்லா நல்லா பத்திரிகை நடத்துறவங்க வலிக்கவே கூடாது இந்த இந்த பேச்சு. தனியா தனிப்பட்ட நல்லா படிக்கிறங்கிறத அவர் போய் பார்க்கணும் ஒரு தடவையாவது. எங்களுக்கு ஒரு பெரிய ஆசையா இருக்கு, அவர் கூட நாங்க போட்டோ எடுத்துக்கணும், அவர் கூட கை கொடுக்கணும், அவர் கூட ரெண்டு நிமிஷம் பேசணும், அந்த மாதிரி பேரண்ட்ஸுக்கும் இருக்கு. அது அதை ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர் மாத்துறாரு. சில பேர் சொன்னாங்க இது வந்து ஒரு ஒரு அரசியல் முன்னெடுப்புக்காக செய்யறாருங்க, அரசியல் கட்சி தொடங்கணும்னா இதை வந்து தொடர தொடர மாட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. இது இந்த இந்த அரசியல் களம் என்பது Udhayanidhi Stalin அகேன்ஸ்ட் விஜய் போகுமான்னு கேட்டீங்கன்னா போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நெரேட்டிவ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கத்தான் செய்கிறது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் jagatheeswaran நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கியிருக்கிறார். அதாவது டென்த் பிளஸ் டூல ஆஹ் அந்த முதல் மார்க்கை எடுத்த அந்த மாணவிகளுக்கு அதாவது சான்றிதழ்களை வழங்கி பரிசுகளையும் வழங்கியிருக்காரு. ஆஹ் இதுல இது வந்து அவர் இரண்டாவது முறை மேற்கொள்கிறாரு. அவரோட அரசியல் பயணத்துக்கு ஆரம்பிச்சது என்னைக்கு ஆரம்பிச்சதோ அதுல இருந்து இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு மேடையில பேசின விஷயங்கள் வந்து எல்லாருமே உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து ட்விட்டர்ல மட்டுமே வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னு பேசப்பட்ட நிலைமையில அவர் இன்னைக்கு அரசியல் பேசியிருக்கார். ஆஹ் அதுவும் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்கார் அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. ஆஹ் முதல்ல இந்த நிகழ்ச்சியில இந்த அரசியல் பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது வந்து ஒரு அரசியல் மேடையான்னு என்ன கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அவர் அதனால தான் ரொம்ப லிமிட்டடா தான் பேசினார். நீங்க வந்து ஒரு முழுக்க ஒரு இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவராகி விட்டார், அதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக முழுக்க ஒரு அரசியல் பேச்சு பேச போறாரு இல்லைன்னா அவரே சொல்றார் ஒரு இடத்துல, நான் வந்து இது அரசியல் மேடை அல்ல, நான் உங்களுக்கு சில விஷயங்களை அறிவுறுத்த வேண்டிய இடத்திலும் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அண்ணனாக அறிவுறுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறார். இது அரசியல் மேடையாக இருந்தால் இன்னும் வீரியமாக இந்த பேச்சு இருந்திருக்கும் நான் பார்க்கிறேன். ஆனால் இப்போ வழக்கம் போல சில விஷயங்களை மேற்கோள் காமிச்சிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறேன். அவர் சொன்னதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அதுக்கு முன்னாடி இந்த அரங்கிற்கு அவர் நுழைந்ததிலிருந்து அவர் வந்து அந்த மாணவர்கள் எல்லோரையும் மகிழ்விக்கணும் அப்படிங்கிற ரொம்ப குறிக்கோளோடு இருந்தாருங்கிற பார்க்கிறோம். ஒவ்வொரு முறையும் அதை செய்கிறார். அது வந்து ஒரு ரசிகரோட ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், ஆடியோ லான்ச்லயும் இதே தான் பண்ணுவார். அவர் வந்து ஒவ்வொரு இடமா போய் ரசிகர்கள் எல்லாருக்கும் சில பேர்த்த கை கொடு கை கொடுப்பாரு, அவங்களோட வாழ்த்துக்கள்லாம் வாங்கிட்டு அதற்கு பிறகுதான் முன்னாடி வந்து அமர்வார். அதே மாதிரி அவருடைய அன்பு என்பது என்னைக்குமே வந்து தொடர்ச்சியாக அது மாணவர்கள் மீதான அன்பாக இருக்கலாம், இல்லை மக்கள் மீதான அன்பாக இருக்கலாம், அல்லது மாணவர்கள் மீதான அன்பா இருக்கலாம், அது எப்பொழுதுமே தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் அதில் ஒரு அதீத அக்கறை காட்டுகிறார் அப்படிங்கிறதை பார்க்க முடியாது. எல்லா இடங்களுக்கும் போ போய் அந்த பசங்களோட உட்கார்ந்துட்டு அவங்களோட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு கடைசியா மாணவர் சின்னதுரை முதற்கொண்டு அவங்க பக்கத்துல உட்கார்ந்துட்டு அதற்கு பிறகுதான் மேடை வந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த பேச்சு பார்க்கும் பொழுது அவர் சொன்ன சில முக்கியமான விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது தலைவர்கள், அதாவது அவர் இன்னும் சொல்ல போனா அரசியல் தலைவர்கள் கூட இல்ல, எல்லா துறையிலும் சிறந்த தலைவர்களை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் சொல்றார். என்னன்னா முக்கியமா கல்விக்கு அதிகமான முக்கியத்துவம். ஏன்னா இது வந்து கல்விக்கான மேடை. இந்த இந்த இடத்துல இன்னும் சொல்லப்போனா டாப்பர்ஸ் வந்திருக்காங்க. பத்தாவது பன்னெண்டாவதுல சாதித்த ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் வந்த மாணவர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நீங்க தொடர்ந்து நம்ம வந்து இது மேற்கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் நீங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையை சூஸ் பண்ணி அதுல நீங்க தலைவர்களாக உருவாகணும். நாளைய தலைவர்களாக நீங்க நிச்சயமா உருவாகணும். அதுல பல துறைகள் இருக்கிற மாதிரி அரசியல் துறையும் ஒரு ஆப்ஷன் சொல்றாரு. இன்னைக்கு பல நேரங்கள்ல என்னன்னு என்ன எழுதுன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் ஒரு சாக்கடை, அரசியலை பத்தி நம்ம கவனிக்க வேண்டாம். நம்ம ஒரு பக்கம் என்ன பேசுறோம், இளைஞர்களுக்கான வாக்கள் யாருக்கு, இளைஞர்களுக்கான வாக்கள் யாருக்குன்னு ஒவ்வொரு முதல் தலைமுறை வாக்காளர்கள் யாருக்குங்கிறது ஒரு பெரிய நீண்ட நெடிய விவாதம் நடத்துறோம். ஆனா உண்மையிலேயே அந்த இளைஞர்களுக்கான அரசியல் புரிதல் எவ்வளவு இருக்கு, அவங்க எந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க எதை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் தொடர்ச்சியா எழுந்துகிட்டே இருக்கு. அதுல யார் இளைஞர் அப்படிங்கிற பல டிப்ரெஷன்ல இருக்கு. அதனால அவர் சொல்றாரு, நீங்க அரசியல ஒரு ஆப்ஷனா பாருங்க. நீங்க பல துறைகளை சாதிக்கிற மாதிரி அரசியலையும் நேர்மையான தூய்மையான அரசியல், நீங்க அரசியல்னு சொன்ன உடனே இது சம்பாதிக்கிறதுக்கான தளம் என்று இல்லாமல் நேர்மையான தூய்மையான அரசியல் பக்கமும் நீங்க வாங்க. இங்க வந்து ஏன்னா இப்ப இப்ப இருக்கின்ற கட்சிகள்ல அதற்கான ஸ்பேஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதற்கான ஸ்பேஸ் ரொம்ப குறைவா தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம் நம்ம. இப்ப நீங்க புதிய கட்சிகளோ இல்ல இப்ப நீங்க வந்து அந்த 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 களத்தை நோக்கி வர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது சேர்த்து பதிவு செய்கிறார். எல்லா துறைகளையும் நீங்க வந்து அது விஞ்ஞானத்துறையா இருக்கலாம், இல்ல அரசு துறையா இருக்கலாம், இல்ல தனியார் துறை ஐடி செக்டர் இருக்கலாம், எல்லா செக்டார்லையும் நம்ம நிறைய சாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிறத சேர்த்து பதிவு செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறேன். அது ஒன்று. இன்னொன்னு நீங்க வந்து மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் குறித்து அவர் பேச வேண்டாம். இப்ப சமீபத்துலதான் கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். கள்ளக்குறிச்சி போய் அந்த மக்களோட மக்களாக நின்றார் அப்படிங்கிறத பார்த்தோம். தொடர்ச்சியாக அதுக்கான அறிக்கைகள் எல்லாம் கொடுத்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் தமிழ் சமூகத்தையும் இன்னைக்கு ஒரு விஷயம் ஒரு பெரிய ஒரு நெருடலாக மாறிக்கொண்டிருக்கிறது, ஒரு பெரிய துன்பமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் அது வந்து போதைப்பொருள் கலாச்சாரமாக இருக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் அவர் சொல்றார், நான் ஒரு பேரண்டா, ஒரு அப்பாவா, உங்களுடைய அண்ணனா, நான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா நான் யோசிக்கும் பொழுது ரொம்ப பயமாவே இருக்கு. நீங்க வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா நிறைய காட்சிகள் பார்க்கிறோம். நீங்க வந்து போதையில வந்து இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட செக்டார் மட்டும் இருக்கிறாங்க, ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் இருக்கிறாங்க, பொருளாதாரத்தில் முன்னேறல் இருக்கிறாங்க, இல்ல இளைஞர்கள் மட்டும் இருக்கிறாங்க, கல்லூரியில மட்டும் இருக்கு, இல்ல இது நீக்கமற நிறைஞ்சிருக்கு. அதுதான் பிரச்சனையே. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் வந்து இப்போ கஞ்சா போதைக்கு அடிமையாகிட்டு இருக்காங்கன்னா, பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள் மெத்தோ இல்ல ஹெராயினோ அதை நோக்கி போறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள், இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள் எல்லா இடங்களும் இது பரவிட்டே இருக்கு. வெவ்வேறு பேர்கள் மருந்து கூல் லிப்னு ஒருத்தர் சொல்றான், ஒருத்தர் மாத்திரை போடலாங்கிறான், ஒருத்தர் ஊசி குத்திக்கலாங்கிறான், ஒருத்தர் மெடிக்கல்ல கிடைக்குங்கிறான். இது வெவ்வேறு தளங்களில் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முடிவே இல்லாம போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பார்க்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கமும் பல்வேறு முயற்சிகள்லாம் பண்றாங்க, உறுதிமொழிலாம் ஏற்கிறாங்க. ஆனா எங்க தலைவர் மாதிரி ஒருவர் சொல்ல வேண்டிய அவசியம் நான் நெடுநாளைக்கு முன்னாடி யோசிச்சிருக்கேன். இது வந்து இந்த மாதிரி தலைவர்கள், இன்னும் சொல்ல போனா சினிமாவில் பிரபலமாக இருப்பவர்கள் எல்லாம் இது தொடர்ச்சியாக பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சே இருக்கு, அவங்க ஒண்ணு சொன்னா சரியாக இருக்கும். சில நேரங்கள்ல வந்து அவங்க அவங்க சொல்றதை உண்மையில எடுத்துக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொண்டர்கள், தோழர்கள் இருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்க போது இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறத ஒரு அட்வைஸா அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
இல்ல, இந்த மேடையில அவர் அரசியல் பேசல, குறைவாதான் பேசினாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நான் என்ன சொல்ல ம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் முதல்ல வந்து விஜய் வந்து இந்த மாணவ மாணவிகளுக்கு டென்த் பிளஸ் டூல நல்ல மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை கொடுக்குறாரு அப்படிங்கும்போது நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஆஹ் அதையும் தாண்டி ஒரு டாப் ஆக்டர் நடிகர் விஜய் அப்படின்னா அவருடைய ஃபேன் குரூப்ஸ்ல குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருப்பாங்க. அதுல இந்த செக்டார் ஏஜஸ் இருப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்குமே. அடுத்த தலைமுறை வாக்காளர்களை அவர் தயார்படுத்துவதற்காகவே இந்த நிகழ்ச்சியை அவர் நடத்துறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும் இல்லையா?
இல்லைங்க, நீங்க இதுல ஈக்குவலா இப்ப பன்னெண்டாவது படிக்கிற பசங்களுக்கு நீங்க யோசிக்கும் பொழுது ஒரு பதினேழு வயசு ஆகுது, அவன் வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துல வாக்களிக்க வருவாங்கன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, பத்தாவது படிக்கிற பையன் பதினஞ்சு வயசு ஆகும். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எனக்கு தெரிஞ்சு வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகளே இல்லை.
ம்.
அந்த ஓட்டர் ஐடி கார்டுலாம் பதினெட்டு வயசே ஆகாது. அப்ப அதுதான் எங்களுடைய குறி அப்படின்னு சொல்லியிருந்தா லெவன்த் லெவன்த் எக்ஸாம் போர்டு எக்ஸாம்ல நல்லா வந்தவங்களை கூட எடுத்துருவாங்கன்னு சொல்லிருக்கலாம்.
ம்.
இல்ல கல்லூரியில வந்து ஒவ்வொரு கல்லூரியா தேடுங்க. இது எங்க தோழர்களுக்கு பெரிய விஷயம் இல்ல. மக்கள் இயக்கமோ இல்ல வெற்றி கழகமாகவோ அவர்கள் செயல்படும் பொழுது நீங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் கல்லூரியில டாப்பா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க டாப் காலேஜ் கூட்டிட்டு வாங்கன்னா கூட்டிட்டு வந்து நீங்க அவங்க நம்ம வாக்காளர்கள் ஒரு பிளான் பண்ணி சொல்ல இல்லை, அது எங்களுடைய நோக்கம் அல்ல. இது முழுக்க முழுக்க கல்விக்காக. அவர் போன வாட்டியே சொன்னார் இல்லையா, அவர் போன விஷயம் போன வருஷம் சொன்ன விஷயம் அசுரன் பட டயலாக்னு சொன்னார் இல்லையா, நீங்க வந்து காசு இருந்தா பிடுங்கிக்கலாம், நீங்க வந்து நிலம் இருந்தா எடுத்துக்கலாம், ஆனா கல்வியை யாராலையும் பறிக்க முடியாது அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப அது ரொம்ப தைக்கிற விஷயமா இருந்தது. அப்ப கல்விக்காக நம்ம ஏதாவது செய்யணுங்கிற ஒரு தோன்றல தான் நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேர் சொன்னாங்க, இது வந்து ஒரு ஒரு அரசியல் முன்னெடுப்புக்காக செய்யறாருங்க, அரசியல் கட்சி தொடங்கணும்னா இதை வந்து தொடர் தொடர மாட்டார்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. தொடர்கிறார். தமிழக வெற்றி கழகமோ விஜய் மக்கள் இயக்கமோ அதை தாண்டி கல்விக்காக நம்முடைய பணி என்பது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் அவர் ரொம்ப கவனமா இருக்கார். அந்த கல்விக்காக நம்ம நம்ம நம்மளால முடிஞ்ச ஊக்கம் என்ன கொடுக்க முடியும், அதுதான் இன்னைக்கு நிறைய பேர் பண்றாங்க. இது நிறைய பேர் பண்ணாலும் இது தலைவர் மாதிரி ஒருத்தர் பண்ணும் பொழுது என்னன்னா பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஆகுது. நீங்க எனக்கு தெரிந்த சில தங்கைகள் நிறைய பேர் எனக்கு போன் பண்ணி, ஆனா என் பொண்ணு மார்க் கொஞ்சம் குறைஞ்சு எடுத்துட்டா, ரொம்ப ரெண்டு நாள் அழுதுட்டே இருக்கா, அவ வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னு நினைச்சா, ஏன் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னா வந்து அப்பதான் அண்ணனை போய் பார்க்க முடியும்னு சொல்லி என் பாப்பா எப்படியாவது நீங்க தலைவரை கூட்டிட்டு போறீங்களா, நான் வாய்ப்பு கிடைக்கும் போது கூட்டிட்டு போறேன். அந்த பொண்ணு நல்லா சிலம்பம் நல்லா சுத்துவோம், நிறைய பிரைசஸ் நேஷனல் லெவல் பிரைசஸ் அடிச்சிட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணை நான் கூட்டிட்டு போங்க, நான் ஒரே தடவை பாப்பா சிலம்பம் சுத்தி காமிக்கணும்னு நினைக்கிறான்னா நான் கூட்டிட்டு போறேமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதே மாதிரி நிறைய பேரு நான் நல்லா படிக்கணும், ஏன் நல்லா படிக்கணும்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு தனியா தனிப்பட்ட நல்லா படிக்கணுங்கிறத அவர் போய் பார்க்கணும் ஒரு தடவையாவது. எங்களுக்கு ஒரு பெரிய ஆசையா இருக்கு, அவர் கூட நாங்க போட்டோ எடுத்துக்கணும், அவர் கூட கை கொடுக்கணும், அவர் கூட ரெண்டு நிமிஷம் பேசணும், அந்த மாதிரி பேரண்ட்ஸுக்கும் இருக்கு.
அது அதை ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர் மாத்துறாரு. இந்த இந்த ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பசங்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு அவர் செய்தி சொல்கிறார். நீங்க என்ன பாக்குறதுங்கிறது பெரிய விஷயமா நீங்க நினைக்கும் பொழுது அதையே அவர் ஒரு தளமாக மாற்றுகிறார். வாங்க நல்லா படிங்க, என்ன பார்க்கலாம் நீங்க அப்படிங்கறத உருவாக்குறான்னு பாக்குறேன். அந்த விஷயத்துல மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனல் ஒரு ஈவெண்டா தான் நான் பாக்குறேன். அது தொடர்ச்சியாக செய்ய போறாரு தான் நான் நான் நம்புறேன்.
சரி.
எல்லா விஷயங்களும் நாளைக்கு வந்து ஒரு ஆட்சிக்கு வந்தால் கூட இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக அது தமிழக அரசாங்கமாகவோ தமிழக வெற்றி கழகமாகவோ தொடர்ச்சியாக செய்ய வேண்டும்ங்கிற ஆசை இருக்கிறது. அது மாணவர்களுக்கு அந்த மிகப்பெரிய ஆசை இருக்கிறது. இன்னொன்னு, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்டா இதை மாத்தி தான் எங்களுக்கு, நீங்க உங்களுக்கு தெரியும், லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் கட்சியில சேர்ந்திருக்காங்க. சில பேர் சொல்றது ஒரு கோடி உறுப்பினர், ஒரு கோடி உறுப்பினர்கள் மாணவர்களாக இருக்க போறாங்க, கிடையவே கிடையாது. எல்லா தரப்பு மக்களும் எங்களுக்கு சேர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஈவெண்ட் நினைச்சு இங்க வர சில ஆயிரம் மக்களை வந்து எங்களுடைய உறுப்பினர்களா மாற்றுவதால் நாங்கள் வந்து வாக்க நாங்கள் இவர்களை வாக்காளர்களா மாற்றுவோம் என்று சொல்கிற அளவிற்கு நாங்கள் வந்து அந்த அளவுக்கு மோசமா இல்ல.
ஓகே. ஆ இந்த நிகழ்ச்சியில அவர் பேசின விஷயங்கள் வரவேற்கத்தக்க வகையில இருந்துச்சு. டாக்டர், என்ஜினியர் அந்த குறிப்பிட்ட துறையில தான் சாதிக்க முடியும்னு இல்ல, எந்த துறைக்கு போனாலும் சாதிக்கலாம். அதே மாதிரி நண்பர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அந்த விஷயத்தையெல்லாம் அப்படியே பேசிட்டு போகும்போது தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய இந்த ம், போதைப் பொருட்கள், இந்த இந்த கஞ்சா, இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் வந்து அவர் பேசின அந்த உயிரிழப்புகள் எல்லாமே பேசியிருந்தாரு. இதற்கு அரசு தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? நம்ம அதை இங்க பேச முடியுமா? இங்க அதை பேச வேணாம், நம்ம தான் வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும், நம்ம தான் நம்ம வந்து கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அவர் நேரடியா என்ன சொல்ல வர்றாருன்னு எல்லாருக்கும் புரியுது. ஆஹ் அவர் முதல் முதல்ல அனிதா, அந்த நீட் மரணம், அனிதாவை போய் ஆஹ் அந்த இல்லத்துல போய் அவர் மீட் சந்திச்சது, பார்த்தது, ஆறுதல் சொன்னது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீட் எந்த அளவுக்கு பேசுபொருளாகி இருக்கிறது, நீட்ல எவ்வளவு குளறுபடிகள் நடந்துட்டு இருக்கு, தினம்தோறும் அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஏன் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி பேசின விஜய் அவர்கள் ஏன் நீட்டுக்காக குரல் கொடுத்தாரே, ஓடி போனாரே முதலாளா, ஏன் இன்னைக்கு பேசல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுவும் மாணவர்கள் சம்பந்தப்பட்டதானே, அதை பத்தியும் ஏன் பேசலன்ற ஒரு கேள்வி வரும்ல.
நான் உங்களுடைய கேள்வியிலேயே ஒரு பதில் இருக்கதை நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய நீட் ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்களே தெளிவா சொல்லிட்டீங்க. என்னைக்கு வந்து தங்கை அனிதா வீட்டிற்கு அவர் போய் அந்த ஆறுதலை சொன்னாரோ அன்னைக்கே அவர் வந்து அவர் அதாவது ஒரு வித்தியாசம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். நீங்க வந்து நீட்டிற்கும் மற்ற சில பேர் கூட மற்ற குழந்தைகள் கூட சில நேரங்கள் வந்து ஆஹ் தற்கொலை பண்ணிக்கிறாங்கிற வித்தியாசம் என்பது, நான் சரியா படிக்கிறேன், நான் ஃபெயில் ஆயிட்டேன், நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு செக்டார் இருக்காங்க அப்படின்னா, நான் நல்லா படிச்சேன், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன், என் ஸ்கூல்ல நான் தான் ஃபர்ஸ்ட், என் டிஸ்ட்ரிக்ட்ல நான் தான் ஃபர்ஸ்ட், என்னோட மாநில என்னோட மாநில அளவில் நான் முதல் மாணவி, ஆனால் எனக்கு டாக்டர் சீட்டுக்கான கனவு மறுக்கப்படுகிறது, எனக்கான கதவுகள் திறக்கப்பட மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். அந்த அவர் ஏற்கனவே அனிதாவை பார்க்கும் பொழுது சொன்ன செய்தி என்பது, நாங்கள் நீட்டிற்கு எதிரானவர்கள் தான், சமூகத்தில் மிகவும் பின்தங்கிய பொருளாதாரத்தில் இருப்பவர்களிடம் நீங்க இந்த மாதிரி நீங்க அவங்களுக்கு கோச்சிங் சென்டர் போனாதான் நீ டாக்டர் ஆக முடியுங்கிற விஷயத்தை நீங்க விதைக்காதீங்க அப்படிங்கிறதா. அதனால தனிப்பட்ட முறையில் இது பேச, அதாவது எனக்கு கேட்டீங்கன்னா நீங்க நீட்டு குறித்து ஏன் பேசல, நீங்க நெட்டு குறித்து ஏன் பேசல, ஓவராலா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இவ்வளவு சொதப்புறாங்களே அது குறித்து ஏன் பேசலன்னா எல்லாமே பேசும். அதுதான் இது இது அதற்கான தளமா என்று கேட்டால் இங்கு வந்து மாணவர் இங்கே வந்திருக்கிற மாணவர்களுக்கு என்ன மாதிரியான ஊக்கம் கொடுக்க முடியுமோ அந்த ஊக்கத்தை கொடுப்பதற்கான மேடை மட்டும்தான். இதை வந்து நீங்க எதிர்பார்ப்பு, உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் நிச்சயமா எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். எல்லாமே பேசணும் அப்படிங்கிறது இது எல்லாமே பேசக்கூடிய மேடையாக ஒரு மேடை வெகு வெகு சீக்கிரத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த மேடையில் பேசும். இன்னும் சொல்ல போனா இதே போதைப் பொருள் கலாச்சாரம் குறித்து அந்த அரசியல் மேடையில் மாநாட்டில் பேசும் பொழுது எங்களுடைய தலைவர் பேச்சு என்பது வேறு மாதிரியாக இருக்கும். அந்த நேரத்துல சாட்டையை சுழற்றுவார் அவர். என்னென்ன தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமாக இதை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள், கட்சிக்காரனை எப்படி மெத்து வித்துக்கிட்டு இருக்கான், கஞ்சா வேட்டை நடத்தி இவங்க எத்தனை பேரை பிடிச்சிருக்காங்க போன்ற எல்லா விஷயங்களையும் அவர் சாட்டையை சுழற்றுவார். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு அரசியல் இது இதை நம்ம வந்து அரசியல் மேடையாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இது மாணவர்களுக்கு நம்மளால் என்ன முடியுமோ நம்ம அதை செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இதை ஒரு பக்கம் விற்கிறது அரசியல் அரசாங்கம் மோசமாக, இதுல இன்னொரு செய்தியும் இருக்கு, அரசாங்கம் மோசமாக தான் இருக்கும், நீங்க உங்களை பாதுகாத்துங்க, அதுவே ஒரு செய்தி தானே.
சரி.
இந்த அரசாங்கம் ரொம்ப மோசமா இருக்குங்க, போலீஸ் பிடிக்க மாட்டாங்க, போலீஸ் வந்து கள்ளச்சாராயம் சேர்ந்து கூட விற்பாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். நம்ம போலீஸ் வந்து கஞ்சா வியாபாரியை விட்டுருவாங்க, மெத்து வியாபாரியை விட்டுருவாங்க, அவங்க அவங்க கட்சிக்காரங்களாவே இருப்பாங்க. அப்படிங்கும் பொழுது ஒரு மோசமான அரசாங்கத்திடம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். ஏன்னா அந்த அரசாங்கம் பாதுகாக்காது, நம்ம முதலமைச்சர் பாதுகாக்க மாட்டார் அப்படிங்கிற செய்தியும் அதில் சேர்த்து இருக்கிறது நான் பார்க்கிறேன்.
ஓகே. ஓகே. சரி, ஓகே. இந்த விஷயத்த இன்னைக்கு பேசினாரு. நீங்க சொன்னீங்க இது மாணவர்களுக்கான மேடை, இங்க அரசியல் அதிகமா பேச வேணான்றது ஒரு காரணமா இருக்குன்னு சொன்னீங்க. ட்விட்டர்ல தொடர்ந்து வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதே மாதிரி நடக்கக்கூடிய இஷ்யூஸ் பத்தியும் பேசிட்டு இருக்காரு. ஆனா சமீபத்துல இந்த நடக்கக்கூடிய நீட்டை பத்தி ஒரு ட்வீட் கூட போடலையே. அப்ப மாநிலத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் பேசுறாரு, மத்தியில நடக்கக்கூடிய பிரச்சனையை பேசலங்கிற மாதிரிதானே இருக்கு.
இல்லைங்க, அப்படி பாத்தீங்கன்னா சிஏஏ வந்து மத்திய பிரச்சனையா மாநில பிரச்சனையா? அப்படி அப்படி நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கன்னா சிஏ குறித்து நாங்கள் பேசியிருக்க வேண்டிய பேச வேண்டிய அவசியம் இல்லையே.
சிஏஏ பேசியிருந்தாரு. ம்.
சிஏ குறித்து நம்ம மௌனமா இருந்திருக்கலாமே. நீங்க அதாவது சில விஷயங்களை நம்ம உடனடியாக அட்ரஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா சிஏ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற இடத்துக்கு வர்றாங்க, நம்ம உடனடியாக அட்ரஸ் பண்ணணும். கள்ளச்சாராய மரணங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு இருக்காங்க மக்கள்.
ம்.
அந்த இடத்துல நம்ம மக்களுக்கு துணையா இருக்கு. அதெல்லாம் சொன்னேன். நீங்க அங்க கூட பிரஸ் ஏன் பார்க்க, பிரஸ்ஸை பார்த்து திமுக எவ்வளவு மோசமா இருந்திருக்காங்க, காவல்துறை எவ்வளவு மோசமா இருக்காங்கன்னு பேசிருக்கலாம். இல்லை, நம்ம மறுபடியும் மறுபடியும் என்ன நினைச்சுக்கிறோம்னா தீவிரமான அரசியலுக்குள்ள வந்துட்டார். இல்ல, தீவிரமான அரசியல் என்பது நான் ஏற்கனவே சொல்லிய மாதிரி இந்த எங்களுடைய பதிவு முடிந்த பின்னர் எங்களுடைய மாநாட்டில் தான் தீவிரமான அரசியல் என்பது துவங்கும்.
ம்.
அதற்கு முன்னாடி நிலைப்பாடுகள் என்பது நாங்கள் எடுத்துக்கொண்டே தான் இருப்போம். கட்சியில வந்து தலைவர் எங்களுக்கு வலியுறுத்துறாரு, என்ன அறிவுறுத்துறாரு, பொதுச் செயலாளர் அந்த பாதையை காண்கின்றார், அதற்கு ஏற்றது போல் நாங்கள் எங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிலைப்பாடுகள் சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் தலைவரின் தீவிரமான அரசியல் என்பது இந்த மாநாட்டில் தான் துவங்கும்ங்கிறதா எங்களுடைய இதாக இருக்கிறது.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க அந்த நேரத்துல நீங்க ஏதாவது பிரச்சனை இஷ்யூஸ் விட்டுறீங்களா, நீங்க இது வந்து அவங்க பாஜக கோச்சுக்குவாங்க, இது திமுக கோச்சுக்குவாங்க, இது அதிமுக கோச்சுக்குவாங்க அப்படின்னு நீங்க எடுக்கிறீங்களான்னு கேட்டீங்கன்னா எந்த விதமான சமரசமும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் அரசியல் செய்வோம், மக்களுக்கான அரசியல் செய்வோம்.
ஓகே. சரி.
இது தீய அரசியல், நல்ல அரசியல், மக்களுக்கான அரசியல் சேர்த்து செய்வோம், சேவை அரசியலும் சேர்த்து செய்வோம்.
ம்.
அதுதான் நடக்கும்.
ஓகே. ஆ ஆ இதே மாரி தமிழகத்துல இந்த அ இத்தனை ஆண்டுகள்ல திமுகவை எதிர்த்தாதான் அரசியல் பண்ண முடியும், எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சி வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அ இன்றைக்கு அவர் பேசிய அந்த சின்ன அரசியல் அப்படிங்கிறது, அ அதே அந்த ஃபாலோ பண்ற இந்த ஹிஸ்டரி ஃபாலோ பண்ற விஷயத்த இன்னைக்கு விஜய் அவர்களும் கையில எடுத்திருக்காரோ, திமுகவை எதிர்த்தாதான் நம்ம தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை எழுந்திருக்கிறது.
இல்லைங்க, அதாவது இந்த பார்வை இயல்பான பார்வை. நீங்க ஆளுங்கட்சியாக யார் இருந்தாலும் அவருக்கு எதிரான அரசியல் செய்கிறோங்கிற பார்வை இயல்பான பார்வை. நாங்க முதல்ல தெளிவா சொல்லிட்டோம், நாங்க வந்து முதன்மை சக்தியாக வர வேண்டும், மக்கள் சக்தியுடன் இணைந்து முதன்மை சக்தியாக பிரைமரி போர்ஸா வரணும்.
ம். ம். ம்.
பிரைமரி போர்ஸுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க அவர்களுக்கு மாற்று, இவர்களுக்கு திமுகவிற்கு மாற்று, பாஜகவிற்கு மாற்று, காங்கிரஸ்க்கு மாற்று, அதிமுக மாற்று இல்லை. மக்களிடம், எல்லா மக்களிடம் போய் சேரணுங்கிறதான் தலைவர் சொல்லியிருக்கிறது.
ம்.
இந்த இந்த மாநாடு முடிந்த பிறகு இப்பொழுது நீ பார்த்த கட்டமைப்புக்கான பணிகள் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சுட்டு இருக்கு.
ம்.
தலைவர் வந்து இப்போ ஒரு மேடையில தோன்றிருக்கார்.
ம்.
அதுக்கடுத்து மாநாடுக்கு மாநாடுக்கான வேலைகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு நாங்கள் செய்ய போகும் அரசியலின் மூலியமாக எல்லா தரப்பு மக்களிடம் கொண்டு நாங்க போய் சேரணும்.
ம்.
எல்லா தரப்பு மக்களுக்கு உள்ள பிரச்சனைகளை நாங்கள் பேச வேண்டும். அவர்களுக்கான போராட்ட அரசியலை கையில் எடுக்க வேண்டும். மக்களுக்கு தேவைப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் போகணும். மக்களுக்கு தேவையான தண்ணீர் பிரச்சனை நடந்தால் அது போராட்ட களத்துல இறங்கணும். எதுக்கெல்லாம் களத்துல இறங்கணுமோ அதெல்லாம் இறங்கினால்தான் நம்ம வந்து அது பிரைமரி போர்ஸ். அதுதான் எங்களுடைய இலக்கு. இந்த கட்சியின் திமுக சொல்கின்ற விஷயங்களை மட்டும் எதிர்த்தால் போதும், பாஜக சொல்கின்ற விஷயங்களை மட்டும் எதிர்த்தால் போதும், அப்படி கிடையாது. அது இயல்பாக என்ன தோன்றும் கேட்டீங்கன்னா, ஒரு அரசாங்கம் சொல் எடுக்கின்ற முடிவுகளை நாம் வந்து அதுக்கான ஒரு விமர்சன பார்வை வைக்கும் பொழுது ஒரு திமுக மட்டும் தான் எதிர்க்கிறாங்க. இப்போ ஒருவேளை அதிமுக இந்த நேரத்துல இருந்தாங்கன்னா, அப்ப நீங்க அதிமுக கூட எதிர்க்கிறீங்களா, அப்ப திமுக கூட நீங்க ஃப்ரெண்டியா போறீங்களா, ஒரு கேள்வி எழும். இல்லை, இது இது எல்லோருக்குமான, யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ எல்லா தவறுகளையும் சுட்டி காட்டுவோம். அது வந்து பெரிய கட்சி, சின்ன கட்சி, ஆள்கின்ற அரசாங்கம் அதெல்லாம் கிடையாது. எல்லா இடங்களிலும் மக்களுக்கான தேவை இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகம் முதல் ஆளாக நிற்பார்கள். இப்ப நீங்க மக்கள் இயக்கமாக நீங்க சேவை மனப்பான்மையோட செய்கின்ற எல்லா வேலைகளும் இப்ப நீங்க எவ்வளவு பேர் இப்ப நீங்க அந்த முதல் பேராலே நீங்க பாத்துருக்கலாம், முதல் அறிக்கை முதல் பேரால பாத்துருக்கலாம். மக்கள் இயக்கமாக நாங்கள் லட்சக்கணக்கான மக்களுக்கு எங்களை முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது பத்தல. அதிகாரத்தை நோக்கி போனாதான் எல்லாருக்கும். இப்போ தலைவருக்கு வந்து ஆசை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் தரமான கல்வி கிடைக்கணுங்கிற ஆசையா இருக்கு. அதை அவரால் செய்ய முடியும். ஒரு ஒரு நூறு பேருக்கு டொனேஷன் கொடுக்க முடியுமா, ஆயிரம் பேருக்கு டொனேஷன் கொடுக்க முடியுமா, நல்ல கல்வியில கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியும். ஆனா இங்க லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல மருத்துவம் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கு அரசியல் அதிகாரம் ஒன்றுதான் தீர்வு, அரசியல் அதிகாரம் ஒன்றுதான் மாற்று. அதை நோக்கி தான் நம்ம பயணப்பட போறோங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கும். அதனால இந்த இது இவங்களை எதிர்க்கும் அவங்களை எதிர்க்கும். ஆனா இயல்பாக நாளைக்கு நாங்க சாட்டை சுழற்றும் பொழுது நீங்க இயல்பாகவே நாளைக்கு போதைப்பொருள் கலாச்சாரம் குறித்து பேசும் பொழுதோ, இவங்க நீட்டே வச்சுக்கலாம், நீட்டை இவங்க ஹேண்டில் பண்ண விஷயமா இருக்கட்டும், நீங்க வந்து கள்ளச்சாராயத்தை இவங்க ஹேண்டில் பண்ற விஷயமாகட்டும், இல்ல வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க, இல்ல லஞ்ச ஊழல் பிரச்சனை எவ்வளவு இருக்கு, சமூக நீதி சமூக நீதினு பேசிட்டு இவங்க கட்சியில எவ்வளவு சமூக நீதியை காப்பாத்துறாங்க அப்படின்னு எல்லா விஷயமும் எடுத்து பேசும் பொழுது அது இயல்பாக திமுகவிற்கு எதிரான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படும்.
சரி, ஓகே. இல்ல ஆ மக்களுக்கு மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பதற்கு, மக்களுக்கு தேவையான நேரங்கள்ல சாட்டையை சுழற்றுவதற்கு கால தாமதம் நிர்ணயிப்பதை மக்கள் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல.
அ அதை தாண்டி நடிகர் விஜய் அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் அவர் வந்து இந்த மாதிரி வந்து குரல் கொடுக்குறாரு, அரசியலுக்கு வருவேன், கட்சி ஆரம்பிக்கேன், அ கட்சி ஆரம்பிச்சிட்டேன், இருபத்தாறுல போட்டி போட போறேன்லாம் சொல்றாரு. ஆனா தொடர்ந்து இந்த மாதிரி மாணவர்களுக்கு அட்வைஸும் பண்ணிருக்காரு, சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்லாம் அட்வைஸ் பண்றாரு. ஆனா அவரோட படத்துல பீர் பாட்டில் வருது, தம் அடிக்கிற சீன் வருது, பார்ட்டி அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வருது. தொடர்ந்து போராட்டங்களும் வந்து சில நபர்கள் வந்து ஒரு அமைப்புகள், அ பெண்கள் அமைப்புகள், இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் நடக்குது. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வராதா? இந்த கடைசி படம் அப்படின்னு சொல்லியிருக்கிற நேரத்துல இந்த ரெண்டு படத்துல கூட லாஸ்டா ரிலீஸ் ஆன சாங்ல கூட இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தது.
முதல்ல வந்து நீங்க இந்த கால நிர்ணயம் நீங்க பண்றீங்க, கால தாமதம் பண்றேன்னு சொன்னீங்க சொன்னீங்க இல்ல, நான் தான் முதலே சொன்னேன், நீங்க தமிழக வெற்றி கழகம் உடைய பதிவு முடிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த பதிவு முடிந்த பிறகு எங்களுடைய பணிகள் துவங்கும் தான் சொல்லிட்டே இருக்கேன். நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் ஆகிவிட்டதாங்க. தலைவர் ஒரு வருஷம் ரொம்ப தெளிவா இருக்கார். தமிழக வெற்றி கழக தோழர்களாக நீங்கள் பயணிக்க வேண்டும், மக்கள் இயக்கமாக நீங்கள் பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு போராட்ட அரசியல் செய்தாலும் தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தோட லீகல் விங் உங்களுக்கு உதவ உதவியாக இருக்கும். தமிழக வெற்றி கழகத்துடைய மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் உங்கள் பக்கம் துணை நிற்கும். ஏன்னா நீங்க ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியால பாக்குறேன், இன்னைக்கு ஒரு அன்ஆர்கனைஸ்ட் ஐடி விங்கா இருந்துட்டு நம்ம பல நேரங்கள்ல நம்ம பசங்க வந்து நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும் பொழுது அவங்களுக்கு பல த்ரெட் வந்துட்டு இருக்கு. இது என்ன பிரச்சனைனா, இது ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சரா இல்லாத காரணத்தினால ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை வந்து யார் இவருக்கு உதவி செய்வார் அப்படிங்கும் போது நம்ம மாவட்ட தலைவர் யாரை கான்டாக்ட் பண்ணணும், மாவட்ட செயலாளர் யாரை கான்டாக்ட் பண்ணணும், இல்ல வந்து யார் லீகல் டீம் இருக்கிறாங்கிறது ரொம்ப சிக்கலா மாறிட்டு இருக்கு. அதனாலதான் ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் வரும்பொழுதுதான் இது வேகப்படும் அப்படிங்கிறதே தவிர நாங்கள் மக்கள் பிரச்சனை பேச மாட்டோங்கிறது கிடையாது. அடுத்ததாக நீங்கள் சினிமாவில் இந்த மாதிரி காட்டுறாங்க. நீங்க வந்து இவர் படத்தில் மட்டும் இல்ல, எல்லா படங்களும் காமிச்சிட்டு தான் இருக்கிறாங்கன்னு பாக்குறப்ப Udhayanidhi Stalin நடித்த முதல் படத்துல பாத்தீங்கன்னா அவர் எப்பொழுதுமே பாட்டில் எடுத்து அவர் உறிஞ்சிட்டே தான் இருப்பார். அவர் அதெல்லாம் போதை கொடுக்குறது, கடைசி அவர் குடிக்கவும் செய்வார். இப்ப இதே கேள்வியை நீங்க Udhayanidhi Stalin கேட்கணும், ஏங்க நீங்க ஏன் இப்படி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க? முதல் படம் நீங்க வந்து ஒரு உங்க அப்பா முதலமைச்சரா இருக்காரு, உங்க தாத்தா முதலமைச்சரா இருக்காரு, முதல் படத்திலே இப்படி நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்களே அப்படி கேட்கலாம். எல்லா நடிகர்களும் இது வந்து இது ஒரு இது நடிகர்கள் என்பதை தாண்டி இயக்குநர்கள் அந்த ஒரு கதை அம்சத்தை உருவாக்குறாங்க, இந்த மாதிரி நடக்கணும். நீங்க இதே சொல்றேன், இப்போ எங்களோட தலைவர் அவர்களே மதுரன் நினைக்கிறேன், அந்த படத்தை நடிக்கும் போது ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட ஆட்சியரா நடிச்சிருந்தாரு. ஒரு ஒரு சீனுக்கு அப்புறம் ஒரு ஒரு பொய் அங்க கள்ளச்சாராயம் கா காய்ச்சிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் அடிச்சு உடைப்பாரு. அடிச்சு உடச்சு இந்த மாதிரி குடிக்க கூடாதுன்னு அவர் அட்வைஸ் பண்ணுவார். நீங்க இது மாதிரி நீங்க ஒரு காட்சி மாற்றம் இன்னைக்கு நீங்க இன்னொரு படம் மாஸ்டர் மாஸ்டர் படத்துல முதல்ல வந்து அவர் வந்து குடிச்சிட்டே இருப்பாரு, இந்த மாதிரி கேரக்டர் வரும். ஒரு சம்பவத்திற்கு பிறகு ஒரு குடியை விட்டுட்டு அவர் வந்து மாறி இந்த குடியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு மாற்றமா இருக்க ஒரு கேரக்டர் வரும். நீங்க சினிமால இருந்தா மறுபடியும் மறுபடியும் இவரை பார்க்க போறீங்க, இல்ல யாரை ஒருத்தரையும் பார்க்க போறீங்க அப்படின்னா அது வந்து நிச்சயமாக அது எப்படி அது எப்படி சரிப்படும்? எல்லாவற்றுக்குமே நீங்க இன்னைக்கு இந்த களத்துக்கு அரசியல் களத்திற்கு வந்த எல்லா தலைவர்களுமே இந்த மாதிரியான படங்களை நடிச்சுட்டு வந்திருப்பாங்க. நீங்க அது விஜயகாந்த் அவர்கள் நடித்துட்டு வந்திருக்கலாம், இல்ல வந்து யாரெல்லாம் இந்த களத்திற்கு வந்தார்களோ எல்லாமே நடத்திட்டு வந்திருக்கலாம். நம்ம எங்க பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா இவர் பேசுகின்ற பேச்சு. இப்ப இன்னைக்கு ஒரு மாணவர் மத்தியில பேசும் பொழுது ட்ரக்ஸ் பத்தி பேசாம கடந்து போறாரு, இல்ல வந்து போதைப் பொருள் கலாச்சாரத்தை பத்தி கடந்து போறாரு, இல்ல ஆடியோ லான்ச்ல பேசும் பொழுது நீங்க பரவாயில்ல ஒண்ணும் தப்பு இல்லப்பா, நீங்க வந்து சிகரெட் குடிச்சுக்கலாம், நீங்க வந்து தம் அடிச்சுக்கலாம், நீங்க வந்து குடிக்கலாம், அதெல்லாம் பெரிய தவறு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரா? இல்ல.
மிக தெளிவாக நீங்க say no to drugs, say no to temporary pleasures சொல்லும் பொழுது இதோட பிரச்சனை தீவிரத்தை உணர்கிறார். அதனால சொல்றேன், ஒரு தந்தையாக சொல்றேன், ஒரு தந்தையா நான் பார்க்கிறேன், ஒரு தலைவனாக பார்க்கிறேன். இரண்டு விதத்திலுமே வந்து இது மிக மோசமான சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிற அந்த சமுதாயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள். அப்ப நீங்க உங்களை எப்படி காப்பாத்திக்கணும் நீங்க பாருங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
அதுதான் முக்கியம்.
சரி.
மறுபடியும் மறுபடியும் நம்ம சோசியல் மீடியால பேசுற மாதிரி அவர் அதுல அவர் தான் குடிக்க சொன்னாரு, அவர் தான் பண்ண சொன்னாருன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அது ஒரு ஆரோக்கியமான விவாதமாக இருக்காதுன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே. ம். ஓகே. இன்னைக்கு அவர் பேசுனதுல ஆ அரசியல் தவிர்த்து மத்த விஷயங்கள் எல்லாமே நல்ல ஆரோக்கியமான விஷயங்களா தான் பேசியிருக்காரு. ஆ ஆனா வந்து சில நேரத்துல அவரு குரல் குடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அவர் இப்பதான் வந்திருக்காரு. இன்னும் கொள்கைகளை அறிவிக்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, இதெல்லாமே நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆ சமீபத்துல எதிர்க்கட்சி தலைவரா ராகுல் காந்தி அவர்கள் வந்து பொறுப்பேற்றுக் கொண்டார். அதற்கு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார். அதே தினத்துல சபாநாயகராகவும் ஓம் பிர்லா மீண்டும் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லல, இல்ல தமிழக எம்பிக்களுக்கு சொல்லல, இல்ல தமிழகத்துல நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்ச திமுகவினருக்கு சொல்லல. ஆஹ் அதையும் தாண்டி அவரோட ட்வீட்ஸ், அவரோட கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது திமுகவை எதிரியா பார்க்கக்கூடிய ஒரு ஒரு தாட்ஸ் இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் அப்ப அவருடைய கொள்கைகள் தான் என்ன? அங்க மத்தியில ராகுல் காந்திக்கு வாழ்த்து சொல்றாரு, இங்க திமுகவை தவிர்க்கிறாரு, எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு கருத்து வந்து அவருடைய ட்வீட்ஸ்ல இல்ல அவருடைய கருத்துல எதிர்கொ எதிர்படுதே அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அப்ப அவருடைய அஹ் கொள்கைகள் இப்படிதான் இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாமா?
உங்களுடைய கேள்வியில நீங்க தவிர்த்த ஒரு பகுதி பிரதமர் மோடியும் ஒரு வாழ்த்தினார், மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் மோடியையும் ஒரு வாழ்த்தினார் அப்படிங்கிற சேர்த்து பார்க்கிறேன். நீங்க அப்படி பாத்தீங்கன்னா நீங்க வந்து அப்போ பிரதமர் மோடியை நீங்க வாழ்த்துறீங்களே, இப்ப பாஜகவோட நீங்க போறீங்களா, ராகுல் காந்தி வாழ்த்துறீங்களே காங்கிரஸோட போறீங்களாங்கிற கேள்வி எழுப்பலாம். அதனால நீங்க அந்த விஷயத்தை தவிர்த்துட்டீங்க. அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக வரும்போது மோடியை வாழ்த்துகிறார், லீடர் ஆஃப் அப்போசிஷனாக ராகுல் காந்தி வரும்போது வாழ்த்துகிறார். நீங்க வந்து ஓம் பிர்லா, நீங்க நீங்க இங்கேயும் வந்து திருமாவளவன் அவர்கள் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்தது, நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைத்தது, அதையும் வாழ்த்துக்கள் சொன்னார். பதவியேற்க போகும் எல்லா எம்பிக்களுக்கும் பொது வாழ்த்து சொன்னார். நீங்க ரொம்ப ஸ்பெசிபிக்கா திமுக ஜெயிச்சிருச்சு இல்ல இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறது போல, ஏன்னா இந்த கட்சிக்காக நாங்கள் வாக்கு சேகரிக்கலாம், இல்ல இந்த கட்சிக்கு நாங்க ஆதரிக்கலாம், அதெல்லாம் கிடையாது. பதவியேற்க போகும் எம்பிக்கள் நல்லபடியா நீங்க வேலையை செய்யுங்க அப்படிங்கிறதோட முடிஞ்சிருச்சு. நீங்க அதான் சொல்லல, நீங்க திமுக வாழ்த்தல அதிமுக இல்ல, இது நாங்க அவங்க அவர்களை எதிரியாக பார்க்கிறோமா, அவர்கள் நான் சொல்லல, இயல்பாக அது அந்த பார்வை வரத்தான் செய்யும். இது இந்த இந்த அரசியல் களம் என்பது Udhayanidhi Stalin அகேன்ஸ்ட் விஜய் போகுமான்னு கேட்டீங்கன்னா போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நெரேட்டிவ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கத்தான் செய்கிறது. அது அது வரத்தான் செய்யாது, அது இயல்பா நடக்கத்தான் செய்யும். அதான் மறுபடியும் நாங்க சொல்றது, நாங்கள் எல்லா மக்கள் பிரச்சனைகளிலும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டையும் போராட்டத்தையும் அறிவிக்கும் போது அது எல்லோருக்குமான அரசியலாக மாறும் பொழுது இவங்க தனித்து நாங்கள் நிற்போம். அதுதான் நான் சொல்றேன். இது ஒரு கட்சியை மட்டும் எதிர்க்கிறோம், இந்த ரொம்ப ஸ்பெசிபிக்கா அந்த மாதிரி பார்வை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, அது தவிர்க்க முடியாது. பட் ஆனா நாங்க திமுக மட்டும்தான் நாங்க இதா பார்க்கறது. இப்ப இங்க ஒண்ணு நாங்க பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் சொல்லி சொல்றோம். நிறைய பேர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, திமுக ஆதரவுகளாக இருக்கிற பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் பாருங்க, பாஜக நல்லா கண்டிச்சிட்டாருங்க, நான் உங்களையும் சேர்த்தாங்க கண்டிக்கிறோம், ஜாதி மத பிளவுகளை ஏற்படுத்துவது திமுக தான், ஜாதி மத பிளவுகளை ஏற்படுத்துவது அதிமுக தான், அவங்களையும் சேர்த்தானே கண்டிக்கிறோம் நம்ம.
நம்ம எங்களோட உறுதிமொழியில பல விஷயங்கள் சொல்றோம். நீங்க பிறப்பின் இடத்தால வேற்றுமை பார்க்காதுன்னு சொல்லி சொல்றோம். நீங்க வந்து மொழி ரீதியாக வேற்றுமை பார்க்காதுன்னு சொல்லி சொல்றோம். அப்ப எல்லா யார் எந்த தவறு செய்தாலும் அந்த தவறுகளை செய்யாதீர்கள், எல்லோரும் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு நீங்க வாங்கன்னு சொல்லிதான் நம்மளுடைய வலியுறுத்தல் தொடர்ச்சியா இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால நாங்க அவங்களை எதிர்க்கிறோம் இவர்களை எதிர்க்கிறோம் என்பதை தாண்டி நாங்கள் ஒரு முதன்மை சக்தியாக வர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
சரி. உங்களுடைய அ அறிக்கை படிச்சிருந்தோம். இன்னும் கொள்கைகளுக்காக காத்திருக்கிறாங்க உங்களுடைய தொண்டர்கள், உறுப்பினர்கள், இல்ல அரசியல் பார்வையாளர்கள். அது வந்த பிறகு பெரிய விவாதம் நடைபெறும். அதற்கு முன்பாக ஒரு கடைசி கேள்வியாக, அரசியலுக்கு ஊடகங்கள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நல்லாவே எல்லாருக்குமே தெரியும். அ சமூக ஊடகங்கள் அ பெரிதாக பார்க்கப்பட்ட பிறகு ஆட்சி மாற்றம் கூட நடந்திருக்கு. அ அது எல்லாமே தெரிந்திருந்தும் ஊடகத்தை பத்தி இன்னைக்கு அ பேசும்போது அவர் சொல்லியிருந்தாரு, ஊடகங்கள் வந்து இன்னைக்கு செய்தி எப்படி வெளியிடுறாங்க, ஒரு பேப்பர்ல வந்து ஹெட்லைனா ஒரு செய்தி வந்திருக்கும், இன்னொரு பேப்பர்ல அந்த செய்தியை போட்டிருக்கவே மாட்டாங்க, நல்லவரை கெட்டவரா காட்டுவாங்க, கெட்டவரை நல்லவரா காட்டுவாங்க அப்படின்னு. இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது? அரசியலுக்கு வராரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஊடகத்தினுடைய உதவி வேணும். அவர் இன்னைக்கு பேசக்கூடிய விஷயமே ஊடகத்தின் வாயிலாக தான் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது ஊடகத்தை அவர் இப்படி பேசுறது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க, இது யாருக்கு வலிக்கணும்னு கேட்டீங்கன்னா தவறு செய்வதற்கு மட்டும் தானே வலிக்கும். நல்லா நல்லா பத்திரிகை நடத்துறவங்க வலிக்கவே கூடாது இந்த இந்த பேச்சு. ஏன்னா நீங்க இது நடக்குதா நடக்கலையா? ஒரு செய்தி முதல் பக்கத்தில் வருகிறது, வேறொரு பேப்பர்ல அந்த செய்தி வராமலே போகுது, இல்ல எட்டாவது பக்கத்துல வருது. ஒருத்தர் ஒரு தலைவர் அறிக்கை கொடுத்தாருன்னா அது வந்து முதல் பக்கத்திலும் வருகிறது, மூன்றாம் பக்கத்திலும் வருகிறது, எட்டாம் பக்கத்திலும் வருகிறது. சிலர் விளையாட்டு செய்திகளை கூட போடுறாங்க, இதுவும் நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஊடகம் டிசைட் பண்றாங்க யாருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ ஒண்ணு இல்லைங்க, விவாதம் இப்போ கள்ளச்சாராயம் குறித்து விவாதம் எழுந்தது இல்ல, நீங்க மீடியால விவாதம் எழுந்தது இல்ல, நீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியால தலைவர் போயிருக்காரு, நீங்க அப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக யாருமே பேசவே இல்லையே, ஏன் பேசுறீங்க? ஏன் அழைக்கப்படல? திமுக அழைக்கப்பட்டிருக்கா அழைக்கப்படுறாங்க, அதிமுக அழைக்கப்படுறாங்க. தனிப்பட்ட முறையில நண்பர்கள்ட்ட பேச சார் உங்களை அப்படிதான் அமுக்க வைப்பாங்க, அது அது அப்படிதான் நடந்து இயல்பாகவே உங்களை அமுக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அந்த பயம் வருது உங்களுக்கு? இல்ல வர்ற பேச்சாளர் வந்து தேவா கிளம்பி யாராவது வர்றாரா அவரை கூப்பிடாதீங்கன்னு ஏன் சொல்கிறார்? இது நடக்குதான், இது எது நடக்காம இல்ல, எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமா இருக்குன்னா ரொம்ப பிரச்சனையே கிடையாது. இது யாருக்கு வலிக்கணும்னா யாரெல்லாம் தவறு செய்யறாங்களோ அவர்களுக்கு மட்டும் தான் வலிக்கும். நல்ல நல்லபடியா நாங்க பேப்பர் நடத்துறோம், நல்லபடியா எங்களுடைய ஊடகத்தை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்பவர்கள் அவர் சொல்றதுக்கு சரிதானே அப்படிதான் எடுத்துக்குவாங்க. உண்மையிலே நியாயமாக நேர்மையாக செய்திகளை போடுகிறவர்கள், எந்த விதமான யூகங்களும் இல்லாமல் மக்களுக்கு வந்து எந்த நியூஸை கொடுக்கணுமோ நியூஸை மட்டும் கொடுத்து நான் ஒப்பீனியன் மேக் பண்ணல, நான் வியூஸ் மேக் பண்ணல அப்படின்னு சொல்பவர்களுக்கு எந்த விதமான சிக்கலும் இருக்கக்கூடாது. இன்னொரு சோசியல் மீடியால இன்னைக்கு அஜெண்டா டிரிவனா சில பேர் யூடியூப் சேனல்ஸ் நடத்துறாங்களா? ஆம், நான் கண் கூட நான் பார்க்கிறேன். நம்ம நேரடியா சில பேர்ட்ட பேசும்பொழுது இவங்களுக்கு அறிவாலயத்துல இருந்து இந்த அஞ்சு பேருக்கு காசு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க, அவங்க அவங்க ஸ்பான்சர் பண்றாங்க. இது இந்த இந்த நிறுவனம் இந்த கட்சி வந்து இந்த அஞ்சு சேனல்ல நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்கள்கிட்ட சில பேர் சொல்றாங்க, நீங்க வந்து உங்களுக்கான சில ஊடகங்களை சமூக ஊடகங்களை உருவாக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி சரியாகும்?
நீங்க நியாயமாக பேசணும்னு கேட்டீங்கன்னா ரெண்டு தரப்பும் பேசணும். ஒரு பிரச்சனை வரும்பொழுது நீங்க பாதிக்கப்பட்ட தரப்பு, நீங்க வந்து யார் அடிச்ச தரப்பு, ரெண்டு தரப்பையும் பேசணும். அதுதான் சரியாக இருக்கும், அதுதான் மக்களுக்கான செய்தியாக இருக்கும். ஆனால் நீங்க பேசும் பொழுதே இது வந்து திமுக சார்பு ஊடகம், இது அதிமுக சார்பு ஊடகம், இது வந்து இந்த கட்சி சார்பு ஊடகம், அந்த கட்சி சார்பு ஊடகம் என்று சொன்னால் மக்களுக்கு பெரிய குழப்பம் தான் வரும். அதுதான் சொல்றாரு, நீங்க எல்லாவற்றையும் படிங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னதுல, இப்ப இன்னைக்கு நியூஸ் பேப்பர் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவாயிடுச்சு. ஒரு காலத்துல வந்து எல்லாருமே செய்தித்தாள்கள் வாங்கினா காலைல எடுத்து படிப்பாங்க. இன்னைக்கு வந்து நான் பல மாவட்டங்களுக்கு பயணிக்கிறேன், பல இடங்கள்ல போய் செய்தித்தாள் கேட்டா செய்தித்தாள்கள் என்னங்கிற மாதிரி பாக்குறாங்க அவங்க. அந்த அளவுக்கு மோசமாயிட்டு. சில பேர் ஆன்லைன்ல படிக்கிறாங்க, அதை தாண்டி செய்தித்தாள்கள் படிப்பது என்பது குறைந்து விட்டது. எல்லாமே வந்து வாட்ஸ்அப்ல பாக்குறது, எல்லாமே வந்து சோசியல் மீடியால பாக்குறது அப்படின்னு பாக்குறது. இன்னும் தெளிவாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்த ஒரு நாலு பேர் என்னென்ன மாதிரி சொல்றாங்கன்னு பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சரியான நிலைப்பாடுங்கிறது வரும். ஒருத்தர் சொல்றது மட்டுமே கேட்டுட்டு இருந்தா நமக்கு இது எது நிலைப்பாடுங்கிறது நமக்கு புரியாம இருக்கும். அதுதான் அவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் பாருங்க, எல்லாவற்றையும் படிங்க, எது சரி எது தவறுங்கிறத நீங்க டிசைட் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தீங்க. கூடிய விரைவில் மாநாடு குறித்த அறிவிப்போடு மீண்டும் பேசலாம். நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.